வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா kanchipuram த்தில் இருக்கிற மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். 51 சக்தி பீடங்களில் இது ஒரு ஸ்தலம், அதுவும் முக்கியமான ஸ்தலம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது 108 திவ்ய தேசங்களில் 54வது திவ்ய தேசமான கள்ளழகர் அவரோட திவ்ய தேசமும் இந்த காமாட்சி அம்மன் கோவிலில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காமாட்சி அம்மன் கோவிலையும் வரலாறும் மற்றும் பெருமாளோட திவ்ய தேசத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 51 சக்தி பீடங்களில் இது நாவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொப்புள். குழந்தை கருவுற்ற போது தாயிடம் இருந்து உணவு அந்த தொப்புள் வழியாக தான் குழந்தைக்கு போய் சேரும். அந்த நாவி கமலம், அந்த நாவி விழுந்த இடம் இந்த இடம்தான் ஃப்ரெண்ட்ஸ். காமாட்சி அம்மன் கோவில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா kanchipuram த்தில் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா kanchipuram பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், kanchipuram ரயில்வே நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலோட மூலவர் காமாட்சி அம்மன். காமாட்சி அம்மன் அமர்ந்த கோலத்திலும் உற்சவர் நின்ற கோலத்திலும் அருள் பாலிக்கிறாங்க. தீர்த்தம் பஞ்சகங்கை, தலவிருட்சம் செம்பக மரம், புராண பெயர் கச்சி. இத்தலத்தில் பஞ்ச காமாட்சிகள் குடியிருப்பதாக ஐதீகம். அதில் 4 காமாட்சிகளுக்கு விக்கிரகமும் மற்றொரு காமாட்சிக்கு பாதம் மட்டும் உள்ளது. முதலில் மூலஸ்தான காமாட்சி. தங்க விமானத்துக்கு கீழே மூல விக்கிர வடிவில் இருக்கக்கூடிய காமகோடி காமாட்சி அனைவரும் தரிசிக்கக்கூடிய இடம். அங்குதான் அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறுகிறது. அடுத்ததாக தபஸ் காமாட்சி. சிவபெருமானை வேண்டி அன்னை காமாட்சி ஒற்றை காலில் தவம் செய்த இடம் இது. மூலஸ்தானத்தில் அருகே உள்ள சிறிய சன்னதி. அஞ்சன காமாட்சி சூட்சும வடிவமாகவும் மூல மூர்த்தியான காமகோடி காமாட்சியின் இடது பக்கத்தில் வடதிசை நோக்கியவாறு அரூப லட்சுமியாக அஞ்சன காமாட்சி காட்சி அளிக்கின்றார். இது அன்னையின் சூட்சும வடிவமாகும். இந்த அன்னைக்கு வடிவம் கிடையாது, ஆனால் பாதம் மட்டும் உள்ளது. இவள் மேனியில் தடவப்படும் அர்ச்சனை குங்குமத்தின் மகிமையால் இவள் ஒரு அழகிய வடிவத்தை பெறுகின்றாள். காமகோடி பீடம் எனப்படும் ஸ்ரீ சக்கரம் காரண வடிவமாகவும் உள்ளது என்று கூறுவர். அடுத்து உற்சவ காமாட்சி. இந்த விக்கிரகத்துக்கு பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. இப்படி 5 வடிவங்களாக அழகாக இருக்காங்க. இப்போ இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தலாம். இந்த காமாட்சி அம்மன் கோவில் 5 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. 4 திசைகளிலும் 5 நிலை ராஜகோபுரம் அமைந்துள்ளது. கிழக்கு கோபுரத்தை கடந்து வரும்போது ரைட் சைடில், அதாவது வலது பக்கத்தில் அகத்தியர், லெப்டில் அதாவது இடது பக்கத்தில் அயகிரிவர் இருப்பார். இந்த கோவில் கட்டுனது பல்லவ மன்னர்களை தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கருவறையில் காமாட்சி அம்மன் 2 காலை மடித்தவாறு பத்மாசனத்தில் அமர்ந்துள்ளார். அம்மன் 4 திருக்கரங்களோட காட்சி தராங்க. 2 கையில கரும்பும் தாமரையும் தாமரைக்கு மேல் பச்சை கிளையும் அமர்ந்துள்ளது. அம்மனோட பின்னாடி இருக்கிற 2 கையில பாசத்தையும் அங்குசத்தையும் தாங்கியவாறு இந்த அம்மன் காட்சி தராங்க. இப்போ இந்த அம்மனோட வரலாறை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு போர் அடிக்காம சுருக்கமாக சொல்லிடுறேன். பண்டாசுரன் என்ற அசுரனை அழிக்க காமாட்சி அம்மன் 9 வயது சிறுமியா பால லலிதாம்பிகா அவதாரம் பண்ணாங்க. பண்டாசுரனை வதம் பண்ணாங்க. அந்த பண்டாசுரன் என்ன செஞ்சான் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். முன்னொரு காலத்துல பண்டகாசுரன் அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் பிரம்மனை நோக்கி கடும் தவம் செய்தான். அந்த தவத்தின் பலனாக பிரம்மனிடம் பல வரங்களை வாங்கினார் பண்டகாசுரன். அதுல ஒரு வரம் தான் சாகாவரம். மும்மூர்த்தி கையாலையும் எனக்கு அழிவு இருக்கக்கூடாது, தேவர்கள் விஷப்பூச்சிகள் இவங்களிலிருந்தும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, பெண்களாலையும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, என்னோட மரணம் பெண் வயிற்றில் பிறக்காத 9 வயது சிறுமியின் கையால் தான் மரணம் ஏற்படணும்னு வரத்தை வாங்கிக்கிட்டார். பிரம்மதேவரும் அவர் கேட்ட வரங்களை கொடுக்கிறார். அந்த வரங்களை பெற்ற சக்தியாலும் ஆணவத்தாலும் மூ உலகங்களையும் கைப்பற்றி தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். பண்டகாசுரனின் கொடுமைகளை தாங்க முடியாமல் சிவபெருமானை நாடி ஓடினார்கள். சிவபெருமானை பார்த்து தங்களோட துன்பத்தை கூறி முறையிட்டார்கள். பிரம்மாவின் வரங்களை பெற்றதால் பண்டகாசுரன் மிகுந்த வலிமை பெற்றிருப்பதை உணர்ந்தார். உடனே சிவபெருமான் அந்த பண்டகாசுரனை அழிக்கும் ஆற்றல் அன்னை பராசக்தி தேவிக்குத்தான் உள்ளது என்று கூறி அவர்களை பராசக்தியிடம் அனுப்பி வைத்தார். அம்மனிடம் வந்து எல்லாரும் பிரார்த்தனை செஞ்ச உடனே பண்டகாசுரன் என்ற அசுரனை அழிப்பதற்காகவே பாலையா வந்து, அதாவது 9 வயது சிறுமியா வந்து பண்டாசுரனை வதம் செஞ்சாங்க அன்னை காமாட்சி அம்மன். சரி, பண்டாசுரனை அழிச்சிட்டாங்க அம்மன். அவங்க கோவில் எப்படி உருவாச்சு, அது எப்படி உருவாச்சுன்னு இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காமாட்சி அம்மன் அதாவது மூலவர் இருக்கிற மண்டபம், அது காயத்ரி மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்டபத்துக்கு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. அந்த மண்டபத்தை கட்டந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. காமாட்சி அம்மன் பண்டாசுரனை வதம் பண்ணிட்டு யாருக்கும் தெரியாம அவங்க ஆகாசத்துக்கு போயிட்டாங்களாம். பண்டாசுரனை யார் அழித்தது என்று தெரியாமல் அனைவரும் திகைத்து நின்ற நேரத்தில் அசரீரியா சொல்றாங்க, அதாவது ஆகாசவாணியா சொல்றாங்க. தேவ தட்சனை வச்சு காயத்ரி மந்திரத்தின் 24 அச்சரங்களை 24 தூணாக்கி 4 வேதங்களை 4 சுவர்களாக கொண்டு ஒரு மண்டபத்தை எழுப்பி அந்த இடத்தில் சுமங்கலி பெண், கன்றுடி கூடிய பசு, கண்ணாடி தீபம் ஆகியவை இருக்கட்டும். அப்பொழுது நான் யார் என்று காட்சி தருகிறேன் என்று தேவியின் குரல் ஒலித்தது. அதுக்கப்புறம் அன்னை சொல்கிற மாதிரியே அவங்க செய்கிறாங்க. காயத்ரி மண்டபத்தை கட்டிட்டு எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. மறுநாள் காலையில் கதவுகளை திறந்த போது அப்பொழுது அன்னை காமாட்சியாக அவர்களுக்கு தரிசனம் தந்தாள். இப்படியாக அம்மன் காட்சி தந்த நாள் பங்குனி மாதம் கிருஷ்ணபட்சம் பிரதமை திதியின் கூடிய பூரம் நட்சத்திரமாகும். இவ்வளோ சிறப்பான அந்த மண்டபத்தில் ஆண்கள் வந்து மேலாடை அணிந்து யாரும் போக மாட்டாங்க. அந்த மண்டபத்தில் யாரும் நிற்க மாட்டாங்க, கால் பதிக்க மாட்டாங்க. அந்த மண்டபமே அம்மனாக கருதப்படுகிறது. காமாட்சி அம்மன் பண்டாசூரனை வதம் பண்ணிட்டு உக்கர சுரூபிணியாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஆதிசங்கரர் வந்து சாந்தி சுரூபிணியாக மாற்றினாங்க. காமாட்சி அம்மனை எப்படி வந்து சாந்தி சுரூபிணியாக மாற்றினாங்க. ஆதிசங்கரரால் 8ஆம் நூற்றாண்டில் இக்கோவிலில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த ஸ்ரீ சக்கரம் எங்க இருக்குன்னா தேவி சன்னதிக்கு எதிரிலேயே வட்ட வடிவில் ஒரு சின்ன தொட்டி மாரி அங்கே பார்ப்போம். அந்த இடத்துல தான் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த தொட்டி தான் ஸ்ரீ சக்கர பீடம். கருவறையில் மூல விக்கிரகத்துக்கு பக்கத்தில் அம்பிகையின் வலப்புறத்தில் ஒற்றை காலில் நின்றபடி தவம் செய்கிற காமாட்சியை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்கள தபஸ் காமாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தவ கோலத்தில் காட்சி தரும் அம்மனையும் நம்ம தரிசிக்கலாம். எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் இந்த வரலாறு. சிவனோட கண்ணை பொத்தியதால், அதாவது மூடியதால் உலகமே இருண்டுருச்சு. அப்போது அந்த பாவத்தை போக்குவதற்காக பார்வதி போயிட்டு நீங்கள் தவம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து இங்கே kanchipuram த்துக்கு வந்து தவம் செஞ்சாங்க. அந்த தவ கோலத்தில் ஒரு காலை தூக்கியவாறு இருக்கிற தவ கோலத்தில் காமாட்சி அம்மன் மூலவர் இருக்காங்களே, அவங்களுக்கு பக்கத்தில் மூலவர் பக்கத்திலே சின்னதாக இருப்பாங்க. அந்த தவ கோலத்தில் இருக்கிற இவங்களையும் நீங்கள் தரிசிக்கலாம். அந்த தவ கோலத்தில் இருக்கிற அம்மனுக்கும் ஏகாம்பர ஈஸ்வரருக்கும் திருமணம் நடக்கும். kanchipuram த்தில் 150க்கு மேலே சிவாலயங்கள் இருக்குது. அந்த 150 சிவாலயங்களுக்கும் அம்மன் சன்னதியே இருக்காது. ஏன், இந்த ஊருக்கே ஒரே அம்மனாக இந்த ஊரில் இருக்கும் காமாட்சி இருக்காங்க. அம்மனின் உற்சவ மூர்த்திகள் மட்டுமே எல்லா சிவ ஆலயங்களையும் காட்சி அளிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் எந்த கோவிலில் உற்சவம் நடந்தாலும், அதாவது திருவிழா நடந்தாலும் அவங்க வந்து இந்த காமாட்சி அம்மனை சுற்றி வருவாங்க. வரதராஜரோட தங்கை தான் இந்த அம்மன். அதனால் தங்கையை பார்க்கறதுக்கோசரம் வரதராஜ பெருமாளும் இந்த 4 ராஜவீதியும் சுற்றி வருவாங்க. இது வந்து தொன்று தொற்று நடந்து வருகிறது, காலங்காலமாக நடந்து வருகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், kanchipuram த்தில் இருக்கிற எல்லா கோவிலும் காமாட்சி அம்மனை பார்த்த மாரி தான் அமைஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோவில், அஷ்டபுஜ பெருமாள் கோவில், அதுக்கப்புறம் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், அடுத்து அழகிய சிங்க பெருமாள், வைகுண்ட பெருமாள் கோவில். இவங்க எல்லாருமே வந்து மேற்கு நோக்கி இருப்பாங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு சென்டராக இருந்து ஒவ்வொரு பக்கமாக பார்க்குறீங்க. அடுத்த பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பாண்டவ தூதுவ பெருமாள், ஏகாம்பரநாதர், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் வந்து கிழக்கு நோக்கி இருப்பாங்க. ஏன்னா நடுவில் காமாட்சி அம்மன் இருக்காங்க. அதனால எல்லா கோவிலும் காமாட்சி அம்மன் கோவிலை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப சிறப்பான அம்சம், வேற எங்குமே பார்க்க முடியாத ஒரு அம்சம். இப்போ 108 திவ்ய தேசங்களில் இங்கே ஒரு திவ்ய தேச பெருமாள் இருக்காரு. அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். 108 திவ்ய தேசங்களில் ஒரு Divya Desam 54வது Divya Desam Tirukalvanoor Kalvar Perumal. Kalvar Perumal வந்து காமாட்சி அம்மன் கோவிலில் இருக்கார். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் அவர் எங்கே இருக்கார் தெரியுமா? அம்மனோட கருவறையில் இருக்கார். முதல்ல கள்வர் பெருமாளோட வரலாறை பார்த்தலாம். அதுக்கு பிறகு அவரை எப்படி தரிசிக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். லட்சுமிக்கும் விஷ்ணு பகவானுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. ஒருவருக்கு அழகு முக்கியமா இல்லை குணம் முக்கியமா அப்படின்ற வாக்குவாதம் வந்துச்சு. லட்சுமி தேவி வந்து அழகு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கருமை நிற கண்ணனை விட விஷ்ணுவோட தான் தான் அழகுல சிறந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கோவப்பட்ட விஷ்ணு பரமாத்மா ஒரு சாபத்தை கொடுத்து, இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற இந்த உருவத்தில் இருக்கக்கூடிய அழகை வச்சு தானே உனக்கு அந்த கர்வமானது இருக்குது, அதனால அரூபமாக போயிடுவ, உருவம் இல்லாத நபராக போயிடுவ. பெருமாள் சாபத்தை கொடுத்துறாரு. தேவியை இந்த பூலோகத்துக்கு அமைச்சு வச்சிடறாரு. இதுக்கு பிராய்ச்சித்தம் நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க அம்மன். இந்த உலகத்தில் எந்த இடத்துல போய் தவம் பண்ணால் ஒரு முறை தவம் செய்தாலே 1000 முறை தவம் செய்த பலன் கிடைக்குமோ அந்த இடத்தில் போய் தவம் செய். அப்படிப்பட்ட இடம்தான் kanchipuram. உடனே லட்சுமி தேவியும் kanchipuram வந்து தவம் இருந்து சாப விமோச்சனம் வாங்குறாங்க. இன்னுமே மகாலட்சுமி தாய் அழகு கூடி போகிறது. அவங்கள பார்க்க பெருமாள் அவளோட வராரு. அப்படி அழகாக இருக்கிற மகாலட்சுமி தாயும் இங்கு இருக்கிற காமாட்சி அம்மனும் பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. இவங்களை மறைமுகமாக பார்க்குவதற்காக ஒளிந்திருந்து பெருமாள் கள்ளத்தனமாக பார்க்குறாரு. அதனால் இவரோட பேர் கள்வர் பெருமாள். திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இப்போது அந்த பெருமாளை எப்படி பார்க்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூலவர் காமாட்சி அம்மனை தரிசிச்சுட்டு அப்படியே பின்னாடி வரும்போது அன்னபூர்ணி பக்கத்தில் கண்ணாடி வழியாக இந்த பெருமாளை சேவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி தேவி அம்மனை எப்படி தரிசிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூலமூர்த்தியான காமக்கோடி காமாட்சி அம்மன் இடதுபுறத்தில் நமக்கு வலது பக்கம் அரூபலட்சுமி அப்படின்ற சன்னதி அமைந்துள்ளது. அதில் அஞ்சன காமாட்சி காட்சி அளிக்கின்றாள்.
இது அன்னையின் சூட்சும வடிவமாகும். இந்த அன்னைக்கு வடிவம் கிடையாது. இவள் மேனியில் தடவப்படும் அர்ச்சனை குங்குமத்தின் மகிமையால் இவள் ஒரு அழகிய வடிவத்தை பெறுகின்றாள். இந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் காமாட்சி அம்மன் கருவறையில் தர குங்குமத்தை அப்படியே நெற்றியில் அணிந்து கொள்ளாமல் கருவறைக்கு வெளியே அம்மனோட இடது புறத்தில் உள்ள மாடத்தில் காட்சி தரும் திருவடியில் வைத்து அந்த பாதத்தில் தடவி நம் கையில் வைத்திருக்கிற குங்குமத்தோடு கலந்து அதுக்கு பிறகுதான் குங்குமத்தை நம்ம நெத்தியில இட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சம்பிரதாயம் இங்கு நடைமுறையில் உள்ளது. காரணம், இந்த காமாட்சி அம்மனோட அருளும் அந்த லட்சுமியோட அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்க வேண்டும் அப்படின்றது தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கும் உற்சவர் எதிர துண்டிர மகாராஜா அப்படின்னு ஒரு சன்னதி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவர் kanchipuram த்தை ஆண்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். இவர் யாருன்னா ஆகாச ராஜாவோட மகன். ஆகாச ராஜாவுக்கு அப்போ புத்திர பாக்கியமே இல்லை. அவர் காமாட்சி அம்மனை வழிபட்டாராம். அப்போ காமாட்சி அம்மன் தன்னோட மகனான கணபதி, அதாவது பிள்ளையார், அவரை அவங்களுக்கு மகனாக பிறக்க வைக்கிறாங்க. அப்படி பிறந்த பிள்ளை தான் ஃப்ரெண்ட்ஸ் துண்டிர மகாராஜா. அவர் இந்த kanchipuram த்தை சுற்றி உள்ள பகுதிகளை ஆட்சி செய்கிறாரு. அவரோட ஆட்சி காலத்தில் தான் இந்த பகுதிக்கு தொண்டை மண்டலம் அப்படின்ற பெயர் கிடைச்சிது அப்படின்று சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரோட சன்னதி காமாட்சி அம்மன் கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவர் எங்கே இருக்காருன்னா காமாட்சி அம்மன் உற்சவர் சன்னதிக்கு எதிரே உள்ளார். உற்சவமூர்த்தி பார்த்த மாதிரி நேராக இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். துண்டிர மகாராஜா காமாட்சி அம்மனை வணங்குற மாதிரியே இருப்பார். அவரை நீங்கள் தரிசனம் பண்ணும்போது ரொம்பவே அமைதியாக இருக்கணும். அப்படி ஏன் அமைதியாக இருக்கணும்? அதுக்கான காரணம் என்னன்னா, அவர் காமாட்சி அம்மனை வணங்குற மாரி இருக்கார். அவரை நம்ம தொந்தரவு செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் தொந்தரவு செஞ்சீங்கன்னா அவரோட சாபத்துக்கு ஆளாவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பேருக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போகும்போது அவர்கிட்ட அமைதியாக இருந்து வணங்கிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலில் துண்டீர கணபதி அப்படின்ற ஒரு சன்னதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல 2 தூண்கள் இருக்கின்றது ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு சந்தான தூண்கள் என்று பெயர். இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மனோட தொப்புள் பாகம் விழுந்ததா சொல்கிறாங்க. சந்தான சூபமாக கருதப்படுகிறது. இந்த இடம் எங்கே இருக்குது சரியா சொல்லணும்னா வாராகி அம்மன் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சந்தான சூபத்தில் இப்போ நம்ம சந்தான தூண் அப்படின்னு சொல்கிறோம். அம்மனோட தொப்புள் விழுந்ததாக கருதப்படுற இந்த இடத்துல, இந்த இடத்தில் பிரார்த்தித்து வலம் வந்தால் வேண்டிய வரம் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை செல்வமும் கிடைக்கும். இந்த கோவிலோட அமைப்பே ஒரு சூப்பரான அமைப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இது இயற்கையாகவே kanchipuram த்தில் அமைந்துள்ளது. சோமாஸ்கந்தர் மூர்த்தி அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பார்வதி சிவன் இவர்களுக்கு நடுவில் முருகப்பெருமான், அதுதான் வந்து சோமாஸ்கந்த மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த kanchipuram த்தில் இயற்கையாகவே இந்த கோவில் இப்படி தான் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல காமாட்சி அம்மன் கோவில், பக்கத்திலே பார்த்தீங்கன்னா குமரக்கோட்டம் முருகர் கோவில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகாம்பரநாதர் கோவில். அந்த சோமாஸ்கந்தர் சிலை மாதிரியே இந்த கோவிலோட அமைப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கோவிலில் இன்னும் என்னெல்லாம் சன்னதி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரஸ்வதி தேவி இருக்காங்க, ராஜமாதங்கி இருக்காங்க, வாராகி இருக்காங்க, காயத்ரி மண்டபத்துக்கு செல்லும் வழியில் அன்னபூரணி இருக்காங்க, பைரவர் இருக்காங்க, துர்க்கை அம்மன் இருக்காங்க, கணபதி அவரோட சன்னதியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆதிசங்கரருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. ஸ்ரீ ஆச்சாரிய சன்னதிக்கு எதிரே வந்து துர்வாசர் அவருக்கும் தனியாக ஒரு சன்னதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோவிலோட குளம் பஞ்சகர்ணி குளம், அந்த குளத்துக்கு அருகே நின்றான் இருந்தான் கிடந்தான் அப்படின்ற பெருமாள் சன்னதியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளத்துக்கு எதிரே ஆண் பெண் பூதங்களும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கக்கூடிய சாஸ்தான் சன்னதியில் இமயத்தை வென்று புலிக்கொடி நாட்டிய கரிகால பெருங்குளத்தான் இந்த ஐயனை வணங்கி தான் போரை தொடங்கினாராம். இங்கே இருக்கிற கல்வெட்டு மூலியமாக நமக்கு தெரிய வருகிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலில் தான் எல்லா ஸ்ரீவித்தியத்துக்கான தேவ தேவதைகள் இந்த கோவிலில் இருக்காங்க. இது போல் ஒரு சிறப்பான விஷயங்களை வேற எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அம்மனை போற்றி யார் யார் எவ்வளோ பாடல் பாடியிருக்காங்க அப்படின்றத பார்த்தலாம். கேதாயுகத்தில் துர்வாசூர் முனிவர் காமாட்சி அம்மனை பூஜை பண்ணி 2000 ஸ்லோகங்கள் பாடியிருக்காரு. திரேதா யுகத்தில் பரசுராமர் 1500 ஸ்லோகங்களை பாடியிருக்காரு. துவாபர யுகத்தில் தோமிய முனிவர் 1000 ஸ்லோகங்கள் பாடியிருக்காரு. கலியுகத்தில் ஆதிசங்கரர் 500 ஸ்லோகங்கள் பாடியிருக்காருங்க. முப்பெரும் தேவிகளை ஒன்றாக சேர்த்த அம்மன் தான் இந்த காமாட்சி அம்மன். இந்த கோவிலில் ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி பூஜை பௌர்ணமி அன்று இரவு 8:30க்கு நடைபெறுகிறது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் தரிசனம் நேரம், கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 5:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரையும் கோவில் திறந்திருக்கும். பிறகு மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையும் கோவில் திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச இந்த கோவில் பற்றி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இடத்துக்கு தான் நீங்களும் உங்கள் நண்பர்களும் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் விதவிதமான கண்டென்ட் வர காத்து கொண்டு இருக்குது. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை பிரபு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.